நாம் வணங்குற குலசாமி கட்டியிருக்கு, பேசாமல் இருக்குன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அதுக்கு யாரு காரணம்? நாமளும் ஒரு சில நேரங்களில் காரணமாக அமைஞ்சிருவோம். அதைத்தான் இன்னைக்கு நான் அறிஞ்ச பதிவில் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். என்னங்க, நாம் எப்படிங்க நம்ம குலசாமி கட்டுறதுக்கு பேசாமல் இருக்கிறதுக்கு நாம் எப்படிங்க காரணமாக அமைய முடியும்னு ஒரு சில பெருமக்கள் கேட்கலாம். நாம் அமைகிறதுங்கிறது எப்படி சொல்றது அப்படின்னா, சாமி எப்போ பேசும், யாருக்கிட்ட பேசும், யாருக்கிட்ட பேசாது அப்படின்னா, எந்த அளவு நல்ல உள்ளம் கொண்ட மக்க, எப்படி சொல்றது அப்படின்னா, தெய்வத்துக்கு முதல் மரியாதை கொடுத்து என்ன ஆனாலும் பரவாயில்லையா நம்ம சாமி நிலையிலிருந்து மாறக்கூடாதுன்னு இருக்காங்கல்ல, அவங்கள மாதிரி மக்கள் குலசாமி கட்டப்படுவது பேசாம இருக்கிறது காரணமா இருக்க மாட்டாங்க. குலதெய்வத்தை வச்சு பிரச்சனை வருதப்பா, சாமியை வச்சு குடும்பத்துல பிரச்சனை வருது, சாமியை வச்சு அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை வருது, சாமியை வச்சு நிறைய பொருள், நிறைய பண நஷ்டம், நிறைய இது போன்ற ஒரு சில விரயங்கள் ஆகுது. அப்படி இருக்கிற அது போன்ற நேரங்கள்ல நாம ஏன் இந்த சாமியை கும்பிடணும், நாம ஏன் இந்த சாமியை வழிபடணும், நாம ஏன் இந்த சாமியை பத்தி பேசணும், நாம ஏன் இந்த தெய்வத்துக்கு நல்லது கெட்டதை பத்தி நாம ஆலோசிக்கணும் அப்படின்னு விலகி இருக்காங்கல்ல, அவங்களும் ஒரு காரணம்னு சொல்ல வரேன். சரிங்க, புரியுற மாதிரி சொல்றேனே. குலசாமி எப்ப பேசாது, குலசாமி எப்ப பேசாது அப்படின்னா, யாரா கள்ளமா கள்ளம் இல்லாம உள்ளத்துல கள்ளம் கவடம் இல்லாம உண்மையும் நேர்மையுமா எந்த சனம் இருக்கோ அந்த சனத்துக்கிட்ட தான் பேசும். யாருமே இல்லைன்னா அவங்ககிட்ட பேசாது பேசாது. அப்பா பத்து பங்காளி இருக்கோம், எங்க பத்து பங்காளிகிட்ட எங்க சாமி பேச மாட்டுதுப்பா அப்படின்னா நாம சரியா இருக்கமான்னு நம்ம யோசிக்கணும். நம்ம சாமிக்கு சாமிக்கு என்னப்பா, நான் சாமிக்கு நாம போய் பூஜை பூசை கட்டுறோம், நல்லா பொங்க வைக்கிறோம், நல்லா கெடா வெட்டுறோம், நல்லா விருந்து கொடுக்குறோம், அவ்வளோதானப்பா, வேற என்ன செய்ய முடியும்? அப்போ சாமி வரணும்ல, இதெல்லாம் செஞ்சா சாமி வந்துருமா? இதெல்லாம் அடுத்த பட்சம்தான், இதெல்லாம் ரெண்டாம் பட்சம்தான். முதல் பட்சம் என்ன தெரியுமா? என் பிள்ளைய என்னைய எந்த அளவு மதிக்குது, என்னைய எந்த அளவு நான் இருக்கேங்கிறத உணருது, என்னைய எந்த அளவு நான் வந்து காத்து நிற்பேன்னு நம்புது, எந்த அளவு என்னை பத்தி என் பிள்ளைய சிந்திக்குதுங்கிறதா முதல் பட்சம். முதல் பட்சம். இப்ப யதார்த்தமா நடக்கிறது என்ன தெரியுமா? ஒரு குலதெய்வ எல்லையில ஒரு தெய்வம் சாமி பேசல அப்படின்னா அந்த சாமியை வச்சுதான் அந்த இடத்துல ஆயிரம் காரணங்கள், ஆயிரம் குழப்பங்கள், ஆயிரம் பிரச்சனைகள் வரும். எப்படி சாமி எப்படா மனுஷன் மேல வரும், சாமி எப்படி இவங்க ஆடலாம், இந்த சாமி எப்படி அங்க போச்சு இங்க வந்துச்சு, இப்படிங்கிற நமக்குள்ள அந்த ஏற்படுற அந்த சலனங்கள்லாம் அந்த சாமியை போட்டு படாத பாடு படுத்தி எடுத்துருவோம்.
நம்மளை வணங்கி நின்று இப்பப்ப காலகாலமா வந்த வந்த தெய்வத்தை மறந்து இப்ப நமக்கு இருக்கிற அந்த ஒரு சில தனிப்பட்ட ஒரு சில பிரச்சனைகள்ல, குழப்பங்கள்ல, ஒரு சில விருப்பு வெறுப்புகள்ல அந்த சாமியை போட்டு படுத்தி எடுத்துறது. அப்ப அது போன்ற நிலைகள்ல அந்த சாமி எப்படி பேசும்? கை கட்டி வாய் கட்டி அது பாட்டுக்கு நின்னுக்கிறோம். மறுபடியும் சொல்றேங்க, மறுபடியும் சொல்றேன், உண்மையா நாம வணங்குற, நம்ம மேல வர்ற அல்லது நம்ம எல்லையில இருக்க குலதெய்வம் நூத்துக்கு நூறு சதவிகிதம் நாம உணரணும், நாம பே நம்ம கூட பேசணும், நம்ம எல்லையை காத்து நிக்கணும் அப்படின்னா பச்சை குழந்தை போல உள்ளம் கொண்டு எல்லா மக்களும் இருக்கணும், எல்லா மக்களும் இருக்கணும். இருக்காங்க, சாமி பேசுற இடங்கள் எல்லாத்துலயும் இருக்காங்க, பெரும்பான்மையா இருக்காங்க. அப்ப அந்த பெரும்பான்மை இல்லாத இடத்துல சாமி அந்த இடத்துல பேசாது. அப்ப அவங்களால உணர முடியாது, என்னப்பா நம்ம சாமி பேசலப்பா, பல தலைமுறையா பேசலப்பா, இன்னும் பேசலப்பா அப்படின்னு இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அதுதான் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு திசையில ஒவ்வொரு எண்ணத்துல ஒவ்வொரு கணிப்புல இருக்கிறதுனால இந்த சாமி அவங்கள அடையாளம் காட்டிக்காதுங்க, அடையாளம் காட்டிக்காது. அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, குல தெய்வம்னாலே எல்லாருக்கும் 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 தெரிஞ்சதை நான் ஒன்றும் புதுசா சொல்ல வரல. குல தெய்வம்னாலே யாரு அந்த குலதெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட எல்லா மக்களும் ஒன்னா அந்த இடத்துல வந்து நின்று ஒரு சேர நின்று அந்த தெய்வத்தை வணங்குறதான் சாமி விரும்பும், சாமி விரும்பும். ஆனா எப்படி சொல்றது, நூத்துக்கு தொண்ணூத்தி தொண்ணூறு சதவீதம் கூட எல்லாரும் இப்படி இருப்பாங்க. ஆனா அந்த பத்து சதவீதம் என்ன இருக்குன்னு தெரியுமா? அந்த ஒண்ணு சேர மாட்டாங்க. சேராம இருக்கிறது கூட பிரச்சனை இல்லைங்க, சேராம இருக்கிறது கூட பிரச்சனை இல்லை. சாமி ஆடி பெருமக்கள், அதே சமயம் தெய்வத்தோட ஆசீர்வாதம் பெற்ற பெருமக்கள், அவங்களுக்குள்ள அந்த நடக்கிற அந்த எதிர்த்து நடக்கிற அந்த ஒரு சில இவங்களா அவங்களால சொல்லால, அதே சமயம் செயல்பாடுகளால, தீய வினைகளால அந்த மோதி அடிச்சு அது போன்ற அந்த ஒரு இதை உருவாக்குறாங்களா, அதெல்லாம் சாமி பார்த்துட்டு பொறுக்காதுங்க. என்னடா என் பிள்ளை நல்ல மக்களை இப்படி நடக்குதே, இந்த பிள்ளை இப்படி வசமாறி நிக்குதேங்கிற அந்த ஒரு மன வருத்தத்திலேயே சாமி நின்னுக்கிறோம், வராது, பேசாது, உணர முடியாதுங்க, சாமியை உணர முடியாது. நல்லா பூசை கட்டிட்டோமப்பா, நல்லா நல்லா சாமிக்கு தேவையானதெல்லாம் கொடுத்துட்டோமப்பா, அப்புறமும் நம்ம உணர முடியலன்னா பூசை கட்டுறது சரி, எந்த கோரிக்கையை, எந்த நம்பிக்கையை, எந்த எண்ணத்துல நாம் அந்த சாமியை அழைக்கிறோங்கிறத பொறுத்தா இருக்கு. சாமி எல்லாம் நிறக்க இருக்கு, சாமி அழைப்போம், சாமியே வரல. ஏப்பா சாமி வரல, என்னாச்சு, ஏன் சாமிக்கு குத்தம் கூற இருக்கா, ஏன் சாமி கோவக்குறியில் நிற்குதா அப்படிங்கிற மாதிரி தான் பேசுவேன். சாமி வேற யாராவது கட்டிட்டாங்களா, இல்லை சாமி வந்து ஏப்பா என்ன வேற யாரும் வந்து புதுசா அப்படி இப்படிங்கிற மாதிரி தான் யோசிப்பாங்க. நாம என்னையா செஞ்சோம், நாம என்ன தவறு செஞ்சோம், சாமி வரல அப்படின்னு யாருமே யோசிக்க மாட்டாங்க.
யோசிக்கணுங்க. பிரச்சனைகளை சரி பண்ணணும், தெய்வங்களை உணரணும். சாமி நம்மளை காக்கும்னு இருந்துச்சு அப்படின்னா என்னப்பா எல்லாம் செஞ்சோமப்பா, சாமி அழைக்கும் போது சாமி வரல, நாம என்ன செஞ்சோம், நாம என்ன செஞ்சோம்? ஏயா நீ என்ன செஞ்ச, நீ என்ன செஞ்ச? நம்ம சாமியை நம்பாம நாலு இடத்துக்கு போனையா? நம்ம சாமியை நம்பாம ஒரு சில தவறுகளை செஞ்சையா? நம்ம சாமியை நம்பாம ஒரு சில பேரை காயப்படுத்துனீங்களா? சாமியாடி பெருமக்களை ஏதாவது காயப்படுத்துனீங்களா? யாருப்பா, என்னப்பா, நாம என்னப்பா, எல்லாத்தையும் சொல்லுங்கப்பா, அதை நாம சரி பண்ணணுமப்பா, சரி பண்ணிட்டு சாமியை அழப்பமாப்பானுங்கிற முடிவுக்கு யாரும் வரமாட்டோம். அப்படி செஞ்சோம்னு வைங்க, நம்ம முன்னோர்கள் கண்ட முன்னோர்கள் காலத்துல இருந்த சாமி பரிபூரணமா வரும். அப்படி யாரும் செய்ய மாட்டோமே. ஏன்? மனசுக்குள்ள ஏய் நீ என்னடா நீ பெரிய ஆளாயிட்ட, நான் சின்ன ஆளு, நீ என்னப்பா உனக்கு இவ்வளவு வசதி வந்துருச்சு, உனக்கு சாமி அள்ளி கொடுக்குதுப்பா, உன் சாமி உனக்கு அள்ளி இறைக்குதுப்பா, நாங்க நீ நீ அப்படி நீ இருக்கப்பா அப்படிங்கிற மாதிரி நீ வந்து உனக்குள்ள பிரச்சனை, என் விசேஷத்துக்கு நீ வரல, ஓ விசேஷத்துக்கு நான் வரல, ஆஹ் என் பிள்ளைய நீ பார்க்க வரல, உன் பிள்ளைய நான் பார்க்க, நான் நல்லா படுத்திருக்கும் போது நீ என்னை என்னை கூட நீ வந்து கூட நீ பார்க்கல நீ அப்படிங்கிற மாதிரி அந்த குடும்பத்துல இருக்க ஒரு சில ஒரு சின்ன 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 பிரச்சனைகள் எல்லாத்தையும் வச்சு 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 குலசாமிக்குள்ள ஒன்றிணையாம ஒற்றுமை இல்லாம விருப்பு வெறுப்பா மனசுக்குள்ள ஏனோ தானோ போவோம் கும்பிடுவோங்கிற மாதிரி நின்றுவோம். அந்த நிலையில நிற்கும் போது யார் சாமி அழைச்சாலும் சாமி வராது. சாமி பாருங்கிறங்க, இப்பயும் சொல்றேன், குலதெய்வத்தை பத்தி யாருமே குறையே சொல்லக்கூடாதுங்க. எவ்வளவோ எல்லைகள்ல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான எல்லைகள்ல மக்கள் அப்படி சரியா இருந்து தெய்வங்களை வணங்கி வர்றாங்க. தெய்வங்களுக்கு அருள்வாக்கு, தெய்வங்களை முழுமையா உணர்ந்து ஆலயங்கள் கோட்டை கட்டி ஊர்மைக்க நாடுமைக்க உலகமைக்க ஆடுற எத்தனையோ ஆலயங்கள் குலதெய்வ ஆலயங்கள் இருக்கு. ஆனா ஒரு சில இடங்கள்ல இப்படி நடக்கும், அந்த ஒரு சில இடங்கள்ல கூட நடக்கக்கூடாது. அது காரணம் யாரு? என் வீடு நல்லா இல்லை அப்படின்னா என் வீட்டுல தங்கி இருக்க மக்கள் நாங்க தாங்க அதுக்கு பொறுப்பு. என் குலசாமி பேசலை அப்படின்னா அதுக்கு யாரு பொறுப்பு? அந்த குலமக்கள் தானே பொறுப்பு. ஏப்பா பேசல, என்ன பேசல, சாமி ஏன் பேசல? சாமியை வந்து ஏப்பா சாமி சாமி நம்ம மனுஷன் செய்யற தப்பு என்ன? சாமி வருது, சாமிக்கு தேவையானதை கொடுக்குறோம், அது சரி. அது இல்லாம சாமி வந்த சாமியை நாம எதுவும் அவ அவ அவமதிச்சிட்டோமா, இல்லை சாமியாடி எதுவும் அவமதிச்சிட்டோமா, இல்லை தவறான வழியில போயிட்டோமா, அதை நாம சரி பண்ணணும். அத்தை நம்ம எல்லையில இருக்க சாமி வரும். ஏன் வரும்? எதுக்கு வரணும்? நம்மளை காக்க, நம்ம புள்ள குட்டிகளை காக்க, கெட்ட நேரங்களை நல்ல நேரங்களா மாத்தி கொடுக்க, குடும்பத்துக்கு ஒரு சகல ஆரோக்கியத்தை கொடுக்க, குல விருத்தியை கொடுக்க, தொழிலை கொடுக்க, நல்ல ஒரு பந்த பந்த பாசமான மக்களை இணைக்க.
அப்ப சாமி வரலன்னா இது எதுவுமே நடக்காது, எதுவுமே நடக்காது. அதுக்காகத்தான் அந்த சாமிக்கு அந்த சாமிக்கு நாம சரியா இருந்து சாமியை வணங்கணும், அழைக்கணும்னு சொல்ல வரேன். சரிங்க, இந்த பதிவுல மறுபடியும் அழுத்தம் திருத்தமா ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன். சாமியை கட்டிட்டாங்க, சாமி பேசல அப்படின்னு சொல்றதெல்லாம் நம்மளுடைய மன மடத்தனங்க. குலசாமியை நான் இப்பயும் சொல்றேன், அப்ப சொன்னதான் இப்பயும் சொல்றேன், யாராலையும் கட்ட முடியாது. அப்படி பேசல அப்படின்னா நம்ம பக்கமும் ஏதோ ஒரு குறை இருக்கப்பா, நாமளும் ஒரு சில தவறுகளை செஞ்சிருக்கோமப்பா, நாமளும் செய்யக்கூடாத காரியங்களுக்கு துணை போயிருக்கோம், நாமளும் சாமியை நம்பாம இருந்திருக்கோம், நாமளும் நம்ம சாமியை ஏனோ தானோன்னு நாம நினைச்சிருக்கோம், நாமளும் நம்ம சாமியை அவமரியாதை செஞ்சிருக்கோம், நாமளும் நம்ம சாமிக்கு தேவையானதை செய்யாம இருந்திருக்கோமப்பா, நம்ம சாமியை தவிக்க விட்டுருக்கோமப்பா, நம்ம சாமிக்கு கோவக்குரிய உண்டாக்கியிருக்கோம்ப்பா, அதெல்லாம் நம்ம சரி பண்ணணுமப்பா அப்படின்னு எடுத்த முடிவு உங்க குலசாமி உங்ககிட்ட பேச வைக்கும். உங்க குலசாமியை எல்லாரும் பச்சை குழந்தையிலேருந்து பெரிய மனுஷன் வரைக்கும் உணர வைக்கணும்னு சொல்லி உணர வைக்கணும்னு சொல்லி இந்த பதிவை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.